கொலை காட்சிலாம் எடுக்கிறான்? அப்போ ஏற்கனவே கொலை செஞ்ச அனுபவம் வந்து அந்த இயக்குனருக்கு ஏற்கனவே இருக்கு. இவ்வளவு பெரிய மூலக்காரங்களை, மாட்டு மூலக்காரங்களை சங்கிகளை தவிர வேற எவனுக்குமே இருக்காது.
இந்து மகாசபா வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் படத்தை தடை செய்ய வேண்டும், படத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து நக்சல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா, அப்படிலாம் ஒரு தொடர்பே இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
முதல்ல இந்து மகா சபை வந்து இது முழுக்க ஒரு ஆர்ட் ஃபிலிம் கிடையாது. இதுக்குள்ள ஒரு ஆக்ஷன் த்ரில்லரும் இதுக்குள்ள இருக்கு.
இருக்கு.
கமர்ஷியலாகவும் நம்ம காலியாக மாட்டோம். நடுவுல டயலாக் வழியாக, கதையின் வழியாக கொஞ்சம் கருத்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா முதல் பாகம் வந்து அப்ப கடவுளுக்கு பணி செய்ய வந்தவர்களை பாலியல் ரீதியாக கொச்சைப்படுத்துகிற வேலையை யார் செஞ்சிருக்கா? நாத்திகர்கள் செஞ்சானா? கடவுள் மறுப்பாளர்கள் வந்து யாராவது செஞ்சானா? கம்யூனிஸ்டுகள் செஞ்சானா? இல்லை வேற மதத்துக்காரன் செஞ்சானா? vijay sethupathi என்கிற அறியப்பட்ட கதாநாயகன் அல்லாமல் ஒரு புதுமுகன் நடிச்சிருந்தா இந்த படம் ரிலீஸே ஆயிருக்காது. காட்டுக்குள்ள வந்து வீரப்பனை எப்படி பிடிச்சாங்கிறது வரைக்கும் நமக்கு மர்மமாக தான் இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்திலே வந்து ஒருவரை ஒப்படைக்காமலே வழியிலேயே தீர்த்து கட்டுவது அப்படிங்கிற பல போலி என்கவுண்டர்கள் நடந்திருக்கிறது. ஏறத்தாழ வந்து இவர்களை ஒழித்து கட்டுகிற இது வந்து வேலை திட்டம்ங்கிறது எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் நடந்துச்சு.
ம்
அதை சூசகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மைதிலி என்னை காதலி படம் வந்தப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடிஎம்கேன்னு ஒரு பெரிய வெகுஜன இயக்கம் அது. அவங்க வந்து எம்ஜிஆரை வந்து களங்கப்படுத்திட்டாங்க, அவருக்கு இன்னைக்கு நினைவு நாள் வேறு, அதை பெரிய பிரச்சனையாக உருவாக்குவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து சர்ச்சைகளை தவிர்ப்பதற்காக சொல்லப்பட்டாங்க. தேட்டருக்கு திரைப்படம் வருவதே இன்றைக்கு வெற்றிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
ஏறத்தாழ ரிலீஸ் பண்ணவே முடியல. இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்களை அவங்க கைப்பற்றுறாங்க. வலதுசாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி படங்கள், கேரளா ஸ்டோரி மாதிரி படங்களில் மதவாதத்தை தூண்டுவதற்கான படங்களை வந்து அவங்களே எடுக்கிறாங்க. உதாரணத்திற்கு மெட்ராஸ் மாதிரி ஒரு படத்தில் வந்து ஒரு தலித்தாக நடிக்கிற போது கார்த்தி வந்து அந்த முத்திரை தன் மீது விழக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக மறுபடியும் போய் கொம்பன் மாதிரி ஒரு படத்தில் மீண்டும் நடிக்க வேண்டிய ஒரு சூழலை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க.
ம் Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்துள்ள viduthalai 2 திரைப்படம் சம்பந்தமாக பல்வேறு விவாதங்கள் நடந்து வரக்கூடிய சூழலில் இது தொடர்பாக இந்து மகாசபா ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார்கள். அந்த படத்தை தடை செய்ய வேண்டும், அந்த படத்திற்கும் நக்சலுக்கும் தொடர்புக்கு போன்ற பல்வேறு கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக நம்முடன் இன்று திரைப்பட விமர்சகர் RajaGambeeran நம்முடன் இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ viduthalai 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக வந்து ஒரு அரசியல் சார்ந்த படம் தான், நிறைய அரசியல் கருத்துக்களை அது சொல்லக்கூடிய இந்த சூழலில் நேற்றைய தினம் வந்து இந்து மகாசபா வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் படத்தை தடை செய்ய வேண்டும், படத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து நக்சல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா, அப்படிலாம் ஒரு தொடர்பே இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
முதல்ல இந்து மகா சபை வந்து viduthalai 2வினுடைய அந்த வெற்றிக்காக ஒரு விளம்பரத்தை தந்ததுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எதிர்த்தாதான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு திரைப்படம் வந்து வெற்றி பெறும் என்கிறது ஏற்கனவே இங்கே எழுதப்படாத விதியாக இருக்கிறது.
ஒரு சினிமாவில் நக்சல் வாழ்க்கையை வந்து பதிவு செய்ததுனாலேயே வெற்றிமாறனுக்கு நக்சல்களோட தொடர்பு இருக்குது அப்படின்னா, அப்போ வந்து ஒவ்வொரு காட்சிக்குமே ஒரு தொடர்பு இருக்கணும். அப்போ சினிமாவில் வந்து இப்போ வெட்டியானை பற்றி ஒரு படம் எடுக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஏற்கனவே சுடுகாட்டோட தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இப்படி எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து அப்போ வன்முறை காட்சி, கொலை காட்சிலாம் எடுக்கிறான், அப்போ ஏற்கனவே கொலை செஞ்ச அனுபவம் வந்து அந்த இயக்குனருக்கு ஏற்கனவே இருக்குது. இவ்வளவு பெரிய மூலக்காரங்களை, மாட்டு மூலக்காரங்களை சங்கிகளை தவிர வேற எவனுக்குமே இருக்காது. அவன் வந்து கோமாதான் குலமாதான்னு சொல்லுவான், ஆனால் மாட்டு மூளையில் கூட இந்த மாதிரி ஒரு மட்டமான சிந்தனை வராது. மாட்டு சாணி மாதிரி ஒரு மூளையை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கருத்தை நீ எதிர்த்தேனா கூட நீ பரவாயில்ல, அவரோட இவருக்கு தொடர்பு இருக்குது. என்ன இதெல்லாம் ஒரு அரசியல்? அது ஒரு இடதுசாரி திரைப்படம். கம்யூனிஸ்ட் கட்சி தொடக்க காலத்திலே வந்து தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தது. அதற்கு பின்னால் தான் அது வந்து சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக இருந்தது. தலைமறைவு வாழ்க்கை என்று மூத்த கம்யூனிஸ்ட் தோழர்களாக இருக்கக்கூடிய இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்ல கண்ணு போன்றவர்கள் அந்த மாதிரி அந்த தலைமுறை ஆட்களுக்கு அது தெரியும். பல தியாகங்களை செய்து பல போராட்டங்களை செய்து அவங்க வந்திருக்கிறாங்க. இதற்கு இடையில அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து ஜனநாயக பாதையில் போய் நம்ம வந்து எதையும் சாதிக்க முடியாது, வெகுஜனங்களை வந்து நம் பக்கம் திருப்புவதுங்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, எனவே அழித்து ஒழிப்பது என்பதன் வழியாக முதலாளித்துவத்திற்கு ஒரு பெரிய ஒரு அதிர்வை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக சில நக்சல் குழுக்களாக சில பேர் வந்து வேலை செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை இவர் பதிவு செய்கிறார். இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க எதை பேசுகிறது என்றால், அதிகார துஷ்பிரயோகம் எப்படி நிகழ்கிறது, அரச பயங்கரவாதம் எப்படி நிகழ்த்தப்படுகிறது, அதற்கு பின்னணியில் யாரெல்லாம் இயங்குறாங்க, காவல்துறை யாருடைய கையாளாக வேலை செய்கிறது, எப்படி போலி என்கவுண்டர்கள் நிகழ்த்தப்படுகிறது என்று இந்த அதிகார வேட்டையில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து உள்வாங்கி அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது முழுக்க முழுக்க நிஜம் சார்ந்த கதையா அப்படின்னு பார்த்தா, இது முழுக்க முழுக்க உண்மை கதையா என்று கேட்டால் இது முழுக்க முழுக்க உண்மை கதை அல்ல, பல உண்மைகளின் கதை. இதில் பல உண்மைகள் இருக்கிறது. இதில் கலியப்பெருமாள் மட்டும் கிடையாது. தமிழரசனுடைய, அதாவது அவங்க வந்து இந்த வெடி மருந்துகளை தயாரிக்கிற இடத்துல ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த கண்ணு முன்னாடியே வந்து அதை செய்தவர்களுடைய அந்த அந்த எது அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த டெக்னிக்கல் எரர்னால ஏற்பட்ட அந்த துர்மரணம், இதெல்லாம் நிகழ்ந்த சம்பவம். ஆனால் கலியப்பெருமாள் என்பவர் நிஜ வாழ்க்கையில் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு அது ஆயுள் தண்டனையாக வந்து குறைக்கப்பட்டு சிறை வாழ்க்கையில் ஒரு 12 ஆண்டுகள் இருந்து பின்னால் ஒரு சராசரி வாழ்க்கைக்கு திரும்பிட்டார்.
திரும்பிட்டார்.
அவர் வந்து ஒரு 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 கடைசி காலத்தில் ஒரு காய்கறி வியாபாரம் பார்த்துருக்காருங்கிறது தான் உண்மை.
ம்.
ஒரு சராசரி வாழ்க்கைக்குள்ளே அவர் தள்ளப்பட்டார். மக்களுடைய ஆதரவு இல்லாமல், மக்களை திரட்டாமல் எந்த புரட்சியும் நிகழ்த்த முடியாது. நாங்கள் தேர்ந்தெடுத்த ஆயுத போராட்டம் என்பது எங்களுக்கு எதிராக முடிந்து விட்டது அப்படிங்கிற ஒப்புதல் வாக்குமூலம் தான் அதில் இருக்குது. அதில் வந்து சிபிஎம்முடைய அந்த ரோல் தான் வந்து அதில் முக்கியமானது. அந்த ஆசானாக வரக்கூடிய அந்த KK என்று சொல்லக்கூடிய கதாபாத்திரமும் ஏறத்தாழ அந்த இதை தான் வந்து அவங்க நினைவுபடுத்தி இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மட்டும்தான் தோழர்களை பெயர் சொல்லி அழைக்கிற வழக்கம் உண்டு. அதை வந்து மரியாதை குறைவு என்று கருதுகிறவர்கள் இனிஷியலாக சொல்லுவாங்க, இனிஷியல் சொல்லி தான் சொல்லுவாங்க.
ம். MN, KK அது மாதிரி.
அது சொல்லுவாங்க. அதை தான் அதில் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த திரைப்படம் வந்து என்னன்னா, இடதுசாரி அரசியலை அவர்கள் களப்போராளிகளாக எப்படி இருப்பாங்க, முழு நேர கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்க்கை வாழ்கிறவர்கள் என்னவா இருப்பாங்க என்ற ஒரு பதிவை வந்து வெற்றிமாறன் செய்திருக்கிறார். ஆனால் இது முழுக்க ஒரு ஆர்ட் ஃபிலிம் கிடையாது. இது வந்து என்னன்னா, ஒரு வழக்கமான ஆக்ஷன் திரைப்படத்துக்கு தேவையான காட்சிகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த சண்டைகள், துப்பாக்கி சூடு, அந்த ஆயுத குழுக்கள், அது ஏறத்தாழ இந்த கதையை அவர் தேர்வு செய்ததற்கு பின்னாடியே இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, இதுக்குள்ள ஒரு ஆக்ஷன் த்ரில்லரும் இதுக்குள்ளே இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
கமர்ஷியலாகவும் நம்ம காலியாக மாட்டோம், நடுவில் டயலாக் வழியாக கதையின் வழியாக கொஞ்சம் கருத்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா முதல் பாகம் வந்து ஒரு போலீஸ்காரனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான், ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கதை தொடங்குது.
கண்டிப்பா.
அப்போ அந்த கதை வந்து காதல் கதையாகி ஒரு ஒரு பொது புத்தியில் இருக்கிறவன் ஒரு காவல்துறை வன்முறையை வந்து எப்படி எதிர்கொள்ள முடியாதோ அதை வந்து கான்ஸ்டபிளாக இருக்கிறவனும் எதிர்கொள்ள முடியாது, அதிகார வர்க்கத்தில் அவன் இல்லை அப்படிங்கிறதுனால சூரி கேரக்டர் வந்து முதல் பாகத்தில் சொல்லப்பட்டது ஒரு காதல் கதை மாதிரி சொல்லப்பட்டு அந்த மக்களை வந்து சித்திரவதை செய்கிறாங்க.
முடியாது.
பெருமாள் வாத்தியாருடைய கைதில் வந்து அந்த படம் வந்து முதல் பாகம் நிறைவு பெற்றது. இப்போ பெருமாள் வாத்தியார் என்கிற கேரக்டர் இந்த வன்முறை பாதையை தேர்வு செய்ததற்கு பின்னால் என்ன விதமான அநீதிகள் இழைக்கப்பட்டது, எப்படி சாதி ஒடுக்குமுறை நிகழ்ந்தது, பண்ணையார்களாக இருந்தவர்கள் பெரிய நிலச்சுவார்ந்தார்களாக இருந்தவர்கள்லாம் எப்படி சாமானிய வீட்டு பெண்களை வந்து பாலியல் ரீதியான இச்சைகளுக்கு வந்து அவங்க வந்து பயன்படுத்தி கொண்டார்கள்.
என்ன? ம்.
அது வந்து ஏற்கனவே நம்பூதிரிகளுக்கு வந்து அந்த உரிமை இருக்கிறது. முதல் நாள் இரவு வந்து அந்த பெண்ணை வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடணும் என்று சொல்வதை, ஏன்னா நம்ம நாட்டில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பஞ்சமா பாதகங்களுக்கு பார்ட்னராக இருக்கிறவனையெல்லாம் பக்தியில் கொண்டு போய் சேர்த்தவங்க நம்ம மட்டும்தான்.
ஆமா. ம்.
நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேவதாசி முறை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
இன்றைக்கும் ஒருத்தனை கெட்ட வார்த்தையில் சொல்லணும்னா தேவண்ணா பயலேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான்.
கரெக்ட்.
ஆனால் அது உண்மையிலேயே கெட்ட வார்த்தையா அப்படின்னு கேட்டால் கெட்ட வார்த்தை கிடையாது. அதாவது கடவுளுக்கு பணி செய்வதற்காக கோவிலில் நியமிக்கப்பட்ட ஆதரவற்ற பெண்கள் இருக்காங்கல்ல, கோவில் பணி பெண்கள், சுத்தம் செய்கிறது, அதை வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறது, பாதுகாக்கிறது இருக்குல்ல, கோவில் பணிப்பெண்கள் தேவனுக்கு அடியார்கள்.
ம்.
அது பின்னாடி என்ன வார்த்தையாக மாறுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
அப்போ கடவுளுக்கு பணி செய்ய வந்தவர்களை பாலியல் ரீதியாக கொச்சைப்படுத்துகிற வேலையை யார் செஞ்சிருக்கா? நாத்திகர்கள் செஞ்சானா?
ம்.
கடவுள் மறுப்பாளர்கள் வந்து யாராவது செஞ்சானா? கம்யூனிஸ்டுகள் செஞ்சானா? இல்லை வேற மதத்துக்காரன் செஞ்சானா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா.
இஸ்லாமியர்கள் செஞ்சானா? கிறிஸ்தவர்கள் செஞ்சானா? இல்லை புத்த மதத்தை செஞ்சானா? இது யார் உருவாக்குனது? இந்த கேள்விக்கு அவங்கள்ட்ட பதில் கிடையாது.
புரியுது.
அப்ப என்னன்னா, நீங்க உடன்கட்டை ஏறுவதை புனிதம்னு சொன்னவன் தானே.
ம்.
கணவன் இறந்து போயிட்டான்னா அவனுக்கு உடல்நிலை சரியில்லை, இறந்து போறான். மனைவியை உயிரோட கொண்டு போய் எரிகிற சிதையில கொண்டு போய் போடுறதுக்கு இவன் என்ன சொன்னா, அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவான் தானே சொன்னான். ஒரு பெண்ணை உயிரோடு கொளுத்துவது பாவம்ங்கிற இடத்துக்கே அவன் வரல. இதை கடவுளின் பேரால புனிதப்படுத்தினான். நமக்கு கல்வி கிடைக்காததையே இவன் கடவுளின் பேரால தான் செஞ்சான்.
ம்.
எல்லாத்தையுமே மத நம்பிக்கை சார்ந்து இப்படித்தான் புனிதப்படுத்திக்கிட்டே இருந்தான். இந்த புனிதங்களை உடைக்கிற போது பூரா அவனுக்கு என்ன ஆயிரும்னா கோபம் வருது. இந்த உண்மையை சொல்கிறவன் மேலே அவங்களுக்கு கடுமையான கோபம் வருது.
ம்.
கேட்டால் எங்கள் பாரம்பரியத்தை வந்து நீங்கள் குழந்தை திருமணம்லாம் நம்ம பாரம்பரியம் தான், வந்து உச்சி குடுமியை வச்சுருந்தாங்க, கடல் கடக்கக்கூடாது பார்ப்பனர்களுக்கு, அதுதான் ஐதீகம்னா. இப்போ உச்சி குடுமியெல்லாம் எங்கே இருக்குது? ஐரோப்பாவில் இருக்கா உச்சி குடுமி இருக்கா? கனடாவில் இருக்கிறவன் போய் உயர் அதிகாரிகளாக படித்து போய் இருக்கிறானே, அங்கே இருக்கா? மூளையில் முடங்கி கிடந்த மொட்டை பாப்பாத்தின்னு சொல்கிற நடைமுறை கடந்த கால பழமைவாத வழக்கங்கள்லாம் எப்படி ஒழிக்கப்பட்டது? இன்னைக்கு பர்தா போட்ட பொண்ணு எப்படி படிக்க வர்றா? எப்படி கடந்த காலங்களில் கல்வி மறுக்கப்பட்டவர்கள் எல்லா விதமான மதம் சார்ந்து பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையெல்லாம் மாறுச்சுல. அப்போ இதையெல்லாம் நிகழ்த்தியவர்கள் யார்? இதற்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் யார் அப்படிங்கிறதுல அந்த கள வரலாற்று அதற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்களுக்கு இங்கு வந்து மக்கள் நினைவு கூறுவதற்கான வாய்ப்பு கூட இல்லை. இடதுசாரி தோழர்கள் வந்து தங்களுடைய உழைப்புனால இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் காட்ட முயற்சி பண்றாரு.
இப்போ இந்த படத்துல ரொம்ப முக்கியமானது, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப பேசப்பட்ட விஷயம் வந்து, படம் வந்து தணிக்கை செய்யப்பட்டதுக்கு அப்புறமும் அந்த மாதிரியான ஒரு சென்சாரிசம் நடந்திருக்கு. இங்க எது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்சார் போர்டில் பாஜகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருப்பதி நாராயணன் ஒரு பாஜகவோட மாநில துணைத் தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா?
ம்.
டிவி டிபேட்ல எல்லாம் வந்து மொக்க வாங்குவார்.
ஆமா.
அவர் சென்சார் போர்டு மெம்பராக இருக்காருங்க. அவர் வந்து சென்சார் போர்டில் வந்து படம் பார்க்குறாரு. அவர் சொல்றாரு இந்த படம் வரக்கூடாதுங்கிறாரு. அப்போ சென்சார் போர்டில் யார் இருக்கணும்? எழுத்தாளர்கள் இருக்கணும், கலை வித்தகர்கள் இருக்கணும், கலைத்துறை சார்ந்தவர்களில் பேராசிரியர்கள் இருக்கணும், சமூக அக்கறை உள்ள செயல்பாட்டாளர்கள் இருக்கணும். இவங்கெல்லாம் இருந்தால் தான் அது உருப்படும். அதில் பூரா பாஜக சங்கி வச்சுருந்தா கம்யூனிஸ்ட் கட்சி கொடியே பறக்கக்கூடாது
புரியுது.
அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவன் வர்றான். அதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சாபக்கேடு. இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயகத்தை எல்லா அமைப்பையுமே கெடுத்து வச்சிருக்காங்க. இடியை மட்டும் கெடுக்கல, வருமான வரித்துறை மட்டுமல்ல, எல்லா துறை சார்ந்தும் வந்து பாஜக வந்து தங்களுடைய ஆக்கிரமிப்பை நிகழ்த்துறதுனால இதை வந்து வெற்றிமாறனை தவிர யாராவது ஒரு புதுமுக இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருந்தா vijay sethupathi என்கிற அறியப்பட்ட கதாநாயகன் அல்லாமல் ஒரு புதுமுகன் நடிச்சிருந்தா இந்த படம் ரிலீஸே ஆயிருக்காது.
ம். ம்.
இந்த படம் வந்து முடங்கியிருக்கும். இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஆளுமையாக இருக்கக்கூடிய வெற்றிமாறன், தேசிய விருது பெற்ற ஒரு இயக்குனர், அவரும் இந்தியா முழுக்க அறியப்பட்டதில் உலகம் முழுக்க அறியப்பட்ட நடிகனாக இருக்கக்கூடிய vijay sethupathi போன்ற பெரிய கலைஞர்கள் இதில் பங்கேற்றதுனால தான் இது திரையரங்கத்துக்காவது வருது. இல்லாட்டா வரவிட மாட்டானே. ஏற்கனவே என்ன பண்ணா, அன்னபூர்ணிங்கிற படத்துக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணால், ஒவ்வொரு படத்துக்கும் அவங்க என்ன விதமான ஒரு ஆபாசமான தாக்குதலை நிகழ்த்துறாங்கிறது நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இப்ப சமீப காலமா தமிழ் திரையுலகில் இந்த மாதிரியான படங்கள் வருவது அப்படின்றது ஒரு முக்கியமான ஆரோக்கியமான போக்கா பல பேர் பார்க்குறாங்க. ஆனா இன்னும் அதற்கான விமர்சனமும் வேற பக்கம் வேற மாதிரி இருக்கு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விமர்சனம் வருவது அப்படிங்கிறது அந்த படத்தின் மீதான கவனம் பெறுவது தான். விமர்சனமே வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து புனித பிரதி கிடையாது. இந்த கதையை வந்து இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதற்கு இப்போ வந்து தமிழரசன் வந்து வங்கி கொள்ளையில் ஈடுபட்டார், நிதியை திரட்டுவதற்கு வந்து போராட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்காக வங்கி கொள்ளையில் ஈடுபட்டார், உளவுத்துறை சார்ந்தவர்கள் பொதுமக்களைப் போல வந்து கல்லால் எறிந்தவர்களை வந்து கொலை செஞ்சாங்க அப்படின்லாம் ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
இதெல்லாம் எடுக்க விடுவாங்களா? இந்த படத்தில் அது இல்லை.
ம். புரியுது.
அப்போ இதுவே வந்து என்னென்னா, இந்த நேரடியாக எந்த வன்முறையிலையுமே வந்து கலியபெருமாளுங்கிறவர் வந்து ஈடுபடலை.
ம்.
அப்போ பெருமாள் வாத்தியார் என்கிற கதாபாத்திரத்தை வைத்துக்கொண்டு இடதுசாரி அரசியலில் எப்படிலாம் வந்து தொழிலாளர் போராட்டம் நடந்துச்சு, சர்க்கரை ஆலையில் தொழிலாளர்கள் ஒன்று திரட்டுகிற போராட்டம் எப்படி நடந்துச்சு, எப்படி வந்து இந்த அறுவடைகள்லாம் நடந்துச்சு, விவசாய தொழிலாளர்களுக்கான உரிமைக்கு என்ன விதமான போராட்டங்கள் நடந்துச்சு, அதையெல்லாம் இவங்க போகிற போக்கில் சொல்லியிருக்காங்க.
நடந்தது. புரியுது.
ஆனால் இதுக்குள்ளே ஒரு எம்ஜிஆர் கதையும் இருக்குது.
ஆமா.
இப்போ ஒரு பண்ணையார் வீட்டு பொண்ணை வந்து காதலிக்கிறா, அவளும் ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கான்னு சொல்கிறதெல்லாம் வில்லை மகளை வந்து எம்ஜிஆர் காதலிப்பார்ல, அதுவும் இதுக்குள்ளே இருக்குது.
புரியுது.
ஆக்ஷன் படமும் இதுக்குள்ளே இருக்குது. பழி வாங்குற கதை இருக்குல்ல, ஒரு பெண்ணை வந்து பழிக்கு பழி வாங்குறதுக்காக மறுபடியும் வந்து அந்த போஸ் வெங்கட் கேரக்டர் வந்து பண்ணையாரை வந்து வெட்டுறாரு வந்து அந்த மாதிரி கதை அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நிஜ வாழ்க்கையில் என்ன ஆகும், ஒரு ஆதிக்க சாதி வாழ்கிற தெருவுக்குள்ளே வந்து ஒரு தலித் பிணத்தை எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது நடைமுறையில் ரொம்ப சிரமமான விஷயம்.
ம்.
அதுக்கு எதிராக நம்ம சட்ட போராட்டம் நடத்தலாம், ஜனநாயக போராட்டம் நடத்தலாம், அந்த பணத்தை முன்னாடி வச்சு ரோட்டில் உட்காரலாம், இவ்வளோதான் நமக்கு சாத்தியம்.
ம்.
ஆனால் சினிமாவில் என்ன சாத்தியம்? எல்லாரையும் சரமாரியாக வெட்டலாம், துப்பாக்கி வச்சு சுடலாம், இதெல்லாம் சினிமாவுக்கு இருக்கிற வசதி. ஆக்ஷன் காட்சிகள், வன்முறை காட்சிகளை நம்ம ஆக்ஷன் காட்சிகள்னு கொண்டாடுற ஏற்கனவே ஒரு வழக்கம் நம்மகிட்ட இருக்குது. அதனால் வில்லன் பூரா அழிஞ்சிருவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கமான மசாலா திரைப்படத்துக்கான எல்லா அம்சங்களும் அந்த திரைப்படத்துக்குள்ளே இருக்கிறது.
ம்.
அதுக்கு நடுநடுவில் ஒரு இடதுசாரி அரசியலும் பேசப்பட்டிருக்கிறது.
ஸோ இந்த இடதுசாரி அரசியலை மிக முக்கியமா வந்து இடதுசாரி அரசியலை தாண்டி தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றதும் பேசியிருக்காங்க. அப்போ இடதுசாரிகள் அதெல்லாம் பேச மாட்டாங்க, பேசுறதுக்கு அதுல உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குன்ற ஒரு விமர்சனம் ரொம்ப காலமாவே இருக்கு. ஆனா இந்த கேரக்டர், படத்துல இருக்க அந்த கேரக்டர் அந்த தமிழ் தேசியத்தை நோக்கி போறதுக்கான ஒரு இதை வந்து கதாபாத்திரமா காமிச்சிருக்கு. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது மொழி அரசியல் என்பது வந்து ரொம்ப, அதாவது மக்களை அணி திரட்டுவதற்கு ஒரு ஆயுதமாக மொழி அரசியல் பயன்பட்டது. இல்லாட்டினா காங்கிரஸ் பேரியக்கத்தை வந்து தமிழ்நாட்டில் வீழ்த்துவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. அது பண்ணையார் கட்சியாக அன்றைக்கி பணக்கார கட்சியாக இருந்துச்சுங்கிறது மட்டுமல்ல, காமராஜர் போன்ற மிகப்பெரிய வரலாற்று ஆளுமைகள் வந்து தலைமை வைத்த இயக்கமாக இருக்கிற போது அதை சாமானியர்கள் வீழ்த்துவதற்கு மொழி போராட்டம் தான் ஒரு மிகப்பெரிய ஆயுதம்.
ம்.
அந்த மொழி போராட்டத்தை வந்து கவனிக்க தவறிவிட்டார்கள் கம்யூனிஸ்டுகள் என்கிற விமர்சனம் வந்து ஆரோக்கியமான விமர்சனம் தான். இது தமிழ் தேசியம் சார்ந்த, அதாவது இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கிறது ரொம்ப வசதியான வலதுசாரி தமிழ் தேசியமாக மாறிவிட்டது.
ம். ம். ம்.
இப்போ இருக்கிறவங்களாம் என்ன பண்ணான்னா வசூல் பண்ணி சாப்பிட்டு பாஜகவுக்கு பாதை போட்டு தருகிற வேலையை வந்து சங்கிகளுக்கான சாதகமான வேலையை அவன் மதத்தை வைத்து மனிதர்களை பிரிக்கிறான்னா இவன் மொழி சிறுபான்மை மக்களை வந்து பகைவர்களாக சித்தரிக்கிற ஒரு மோசமான அரசியலை வந்து வலதுசாரி அரசியலை செய்யலாம்.
ம்.
ஆனால் உண்மையான தமிழ் தேசியம் என்பது இடதுசாரி சித்தாந்தங்களை உள்வாங்குகிற ஒரு அரசியலாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த படம் வந்து முன்வைத்திருக்கு. இந்த படம் வைத்த முக்கியமான கருத்துக்கள்லேயே இந்த பெரும்பான்மை சிறுபான்மை சம்பந்தமான ஒரு டயலாக் வந்து ஒரு சீன் இருக்குது.
ம்.
ஒரு காரில் போகும்போது, ஒரு ஜீப்பில் போகும்போது கண்ட்ரோல் இழக்கும் போது ஒரு பக்கம் 5 பேர் இருக்கான், ஒரு பக்கம் ஒரு ஆள் இருக்கான்.
ஆ.
யாரையாவது ஒருத்தரை காலி பண்ணாதான் நகர முடியும்னா ஒரு ஆளை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிற போது அந்த ஒரு ஆளுங்கிறது உன்னோட காதலியாக இருந்தால், உன் அம்மாவாக இருந்தால், உன்னோட குழந்தையாக இருந்தால், நீ உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒருவராக இருந்தால், அப்போ சிறுபான்மை மக்களை அழித்தாலும் பரவாயில்ல, பெரும்பான்மைவாதம் தான் அரசியல் அப்படின்னா சிறுபான்மை மக்களுக்கான எந்த நீதியுமே இந்த ஜனநாயகத்தில் கிடைக்காது.
முடியும். ஆ. புரியுது.
ஏன் ஜனநாயகத்தை அவங்க கைவிடுறாங்க, ஜனநாயக பாதையை ஏன் அவங்க மறுக்கிறாங்கிறதுக்கான அந்த நியாயங்களை வந்து அந்த திரைப்படம் வந்து ரொம்ப பேசியிருக்குன்னா.
இந்த படத்தோட மிக முக்கியமா வந்து அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய காவல்துறையும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அவங்க யோசிக்கிற விஷயங்கள் அதை ரொம்ப வெட்ட வெளிச்சமா அந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ
நிகழ்காலத்திலயுமே இப்போ வந்து அதுக்கு நிறைய உதாரணங்கள்.
இல்லை, காவல்துறை உங்கள் நண்பன் என்று பல இடங்களில் போர்டு படிச்சிருப்போம்.
ம்.
ஆனால் நீங்கள் எல்லா போராட்டங்களையும் ஒடுக்குகிற வேலையை யார் செய்வாங்கன்னா காவல்துறை தான் செய்வாங்க. இப்போ நம்ம மெரினாவில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தபோது நம்ம கூடவே போராட்டத்தில் ஒருவராக நின்று கொண்டிருந்த காவல்துறை நம்ம கூடயே டீ வாங்கி குடிச்சிக்கிட்டு, நம்மளுடைய லெமன் சாதம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, நம்ம கூடயே ஒரு ஆளை கோஷம் மட்டும்தான் போடலை என்கிற மாதிரி இருந்தவங்க ஒரே ஒரு உத்தரவு உயர் அதிகாரியிடமிருந்து வருகிற போது அங்கு சூழ்ந்திருக்கிற அத்தனை பேரையுமே வந்து லத்தி சார்ஜ் பண்ணி கலைச்சி விடக்கூடிய வேலையை ஒரு திடீர் வன்முறையில் அவங்க ஈடுபட்டாங்க.
ம்.
அப்போ அரசாங்கத்திற்கு அடியாள் வேலை பார்ப்பதற்கு தான் அவங்க பயிற்சி செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு வன்முறை அமைப்பு தான், அரசினுடைய ஒரு கொடுங்கரம் தான் காவல்துறை, இராணுவம் போன்றதெல்லாம் அப்படிங்கிற யதார்த்தம் இருக்கு இல்லையா? அதை வந்து போலி என்கவுண்டர் செய்கிறது எப்படி, அவங்க என்ன செய்வாங்க, காட்டுக்குள்ளே வந்து வீரப்பனை எப்படி பிடிச்சாங்கிறது வரைக்கும் நமக்கு மர்மமாக தான் இருக்கிறது.
ம்.
அப்போ எல்லா பின்னணிக்கு, ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து ஒருவரை ஒப்படைக்காமலே வழியிலேயே தீர்த்து கட்டுவது அப்படிங்கிற பல போலி என்கவுண்டர்கள் நடந்திருக்கிறது. அது ஏற்கனவே விசாரணை என்கிற திரைப்படத்தின் வழியாக வெற்றிமாறன் அம்பலப்படுத்தினார். இந்த படமும் காட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய தன்னை வந்து சரணடைவதற்காக வருகிறவனை வந்து சுட்டு தள்ளிட்டு நம்மெல்லாம் ப்ரொமோஷன் ஆகணும்னா அதுதான் வழி என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம் என்னவாக இருக்கிறது என்பதை இதில் அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதனால் அதிகார வர்க்கத்தினுடைய கோர முகம் என்னவாக இருக்கிறது. பல பேர் பொது பிரச்சனைக்கு வராமல் இருக்கிறதுக்கே போலீஸ் நம்ம மேலே வழக்கு போட்டுரும், நம்மளை தடியடி நடத்திடுவான், நமக்கு ஏதாவது சிக்கல் வந்துடும், நம்ம அலைய முடியாது கோர்ட்டுக்கு, நம்ம வருஷக்கணக்காக நம்ம வாழ்க்கை வீணாக போயிடும், நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது என்று அச்சப்படுகிற ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
அப்போ போராட்ட களங்களையே நீர்த்து போக வைப்பதில் காவல்துறையினுடைய அச்சுறுத்தலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அது காவல்துறையினுடைய அதீத வன்முறைக்கு பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாமானியர்கள் வந்து என்ன செய்ய முடியும், ஒருத்தனை திடீர்னு சந்தேக கேஸில் கூட்டு போய் ராத்திரில் வச்சு லாக்கப்பில் வச்சு அடிக்கிறான், செத்து போயிட்டான்னா அவனுக்கு ஏற்கனவே நோய் இருந்துச்சுலாம் சொல்கிறாங்க.
ஆ.
அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு கொலை செய்வதை சட்டப்பூர்வமாக, சட்டவிரோதமான ஒரு கொலையை சட்டப்பூர்வமாக செய்வதற்கான அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்குது.
ம்.
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினான். ஒரு கொலகாரன் தான் அவன், யூனிஃபார்ம் போட்டதுனால ஒரு கொலகாரனை வந்து நம்ம வந்து மெடல் குத்தி பாராட்டுறோம் அப்படிங்கிற யதார்த்தமும் இதுக்குள்ளே இருக்குது. அப்படின்னா இதையெல்லாம் இந்த படம் வந்து அம்பலப்படுத்துகிறதுங்கிறதான் பல பேருக்கான வைத்தறிச்சலாகவும் இருக்குது.
அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய காவல்துறையோ பியூரோக்ராட்ஸோ அதெல்லாம் பண்றாங்கன்னு சொன்ன கதையில இருந்த இந்த இந்த காலகட்டம் எந்த ஆட்சியில் நடந்துச்சு, யார் ஆட்சி செய்தாங்க, அப்படியான விஷயங்களை ரொம்ப வலுவா பேசலையோ அப்படின்ற.
இல்லை, அப்படி வலுவாக பேசியிருந்தால் படத்தில் ரொம்ப சிக்கல் ஏற்பட்டிருக்கும். இது எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து இது கரெக்டாக சொல்ல போனால் அவர் 69 காலகட்டங்களில் தான் அந்த எம்எல் மூமெண்ட்டுக்குள்ளே வந்து பெருமாள் வாத்தியார் போகிறார்.
ம். ம்.
கதைப்படியும் போகிறார், நிஜத்துலையும் போகிறார். அப்போ அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்த காலகட்டம், அவங்க வேட்டையாடப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏறத்தாழ வந்து இவர்களை ஒழித்து கட்டுகிற இது வந்து வேலை திட்டம்ங்கிறது எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. அதை சூசகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மைதிலி என்னை காதலி படம் வந்தப்ப அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆ.
மைதிலி என்னை காதலி படம் வந்ததுக்கு ஆண்டு காலம் எது அப்படிங்கிறது 80களினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது அதனால் எம்ஜிஆர் 87 வரைக்குமே அவர் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
புரியுது.
இது எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் நிகழ்ந்தது அப்படிங்கிறது. இதை சொன்னோம்னா என்ன பண்ணுவார்னா, அண்ணா இப்போ இந்து மகாசபா வந்து கிளம்புற மாதிரி வழக்கு போடுவேன், நக்சலோட தொடர்பு இருக்குன்னு சொல்கிறது மாதிரி ஏடிஎம்கேன்னு ஒரு பெரிய வெகுஜன இயக்கம் அது, அவங்க வந்து எம்ஜிஆரை வந்து களங்கப்படுத்திட்டாங்க, அவருக்கு இன்றைக்கி நினைவு நாள் வேறு, அதை பெரிய பிரச்சனையாக உருவாக்குவாங்க.
புரியுது.
அதனால் இதெல்லாம் வந்து சர்ச்சைகளை தவிர்ப்பதற்காக சொல்லப்பட்டது.
ஸோ இந்த மாதிரியான படங்கள் ஒரு வெற்றிமாறன் போன்ற ஒரு இயக்குனர், vijay sethupathi போன்ற ஒரு நடிகர், ilayaraja போன்ற ஒருத்தர் இசையமைப்பாளராக இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு கதையை வலுவா சொல்ல முடியுது. இது போல பல கதைகளை இளம் இயக்குனர்களோ இல்லை ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் வச்சிருக்கவங்களோ வச்சுக்கிட்டு இருக்கவங்க ஏராளம் பேர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கே இந்த மாதிரியான நெருக்கடி வரப்போ அப்போ அவங்களாம் இந்த மாதிரியான படங்களை பகிரங்கமா எடுக்க முடியுமா? கருத்து சுதந்திரமா எப்படி இருக்கும்? சென்சார் போர்டு அப்ப என்ன பண்ணுன்ற ஒரு கேள்வி இயல்பா இருக்கு. ஒரு திரை விமர்சகரா, திரைப்பட விமர்சகரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பல திரைப்படங்கள் வெளிவராத சூழல் வந்து தமிழ் சினிமாவில் ஏற்கனவே இருக்குது.
ம்.
ஓடிடியில் வாங்க மாட்டான்.
ம்.
தேட்டருக்கு திரைப்படம் வருவதே இன்றைக்கு வெற்றிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏறத்தாழ ரிலீஸ் பண்ணவே முடியல.
ம்.
அதனால் இது ஒரு புதுமுக இயக்குனர் இந்த திரைப்படத்தை எடுத்திருந்தால் இந்த படம் வந்து முதலில் வந்து வெளிவந்திருக்காது.
ம்.
வெற்றிமாறனை கண்டு அது வெளிவந்திருக்கிறது, பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இதில் எல்லாத்தையும் தாண்டி என்னன்னா, ஏற்கனவே இடதுசாரி சிந்தனை உள்ள திரைப்படங்கள் வந்திருக்கிறது.
ம். ம்.
அது ஒரு தனி மனிதன் மீதான கதையாக பயணிக்காம மக்கள் திரட்சியில தான் மாற்றங்கள் நிகழும் என்பதற்கான கிளைமாக்ஸை வந்து பல பேர் நாடகமாக, கோமல் சுவாமிநாதன் போன்றவர்கள்லாம் வந்து நாடகமாக தண்ணீர் தண்ணீர் போன்ற திரைப்படங்கள்ல இருந்து பல திரைப்படங்கள் அப்படிலாம் வந்திருக்கு.
ம். ம்.
கடந்த காலங்களிலையும் இடதுசாரி சார்புடைய படங்கள் வெளிவந்திருக்கு.
ம்.
இதுக்குள்ள ஒரு ஹீரோயிசமும் இருக்கு. அந்த ஹீரோயிசம்ங்கிறது என்னன்னா, ஒரு திரைப்படத்திற்கான கச்சா பொருளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் திரையில் ரத்தம் தெறிக்க வேண்டும், துப்பாக்கி வெடிக்க வேண்டும் என்கிற ஆக்ஷன் காட்சிகளுக்கு தீனி போடுகிற கதையாகவும் இது இருந்து ஓரளவுக்கு முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதியும் இருந்ததுனால இந்த கதையை இந்த அளவுக்கு நகர்த்தி இருக்க முடியுதே தவிர, ஒருவேளை ஹீரோயிசத்தை கழித்து விட்டு வன்முறை காட்சிகளை கழித்து விட்டு இந்த திரைப்படம் ஜனநாயகத்தை மட்டும் பேசியிருந்தால் இந்த திரைப்படம் இந்த கவனத்தையும் பெறாமல் போயிருக்கும் என்கிற யதார்த்தமும் கவனத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயம்.
ம். ம். பொதுவாக தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து முக்கியமாக திராவிட கொள்கைகள், திராவிடத்தோட இயக்கங்கள் தான் வலுவாக இருக்கு அப்படின்ற ஒரு வரலாறு பரவலாகவே பேசப்படுது. பட் அந்த வரலாறுக்கெல்லாம் பின்னாடி இடதுசாரிகள் சார்ந்த கொள்கைகள் மிக முக்கியமாக பல போராட்டங்களை நடத்தியிருக்காங்கன்றத பல வரலாறு சொல்லியிருக்கு. பல நேரத்தில் அந்த வரலாறு சொல்லப்படாமல் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த படம் மீண்டும் அப்படி இல்லை, இடதுசாரிகளோட கொள்கையும் அவங்களோட போராட்டமும் மிக முக்கிய பங்குகளை காட்டுது அப்படின்றத திருப்பி வலுவா சொல்லியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் திரைப்படத்துறையை வந்து கைப்பற்றி அவர்கள் அனுபவங்களை எல்லாம் படமாக பண்ணக்கூடிய வாய்ப்பு என்பது இங்கு பெரிய அளவில் இல்லை.
ம்.
அந்த சிந்தனை உள்ளவர்கள் பல பேர் சினிமாவில் வந்து ஓரளவு அந்த ஆர்வமுடையவர்கள் அப்படிங்கிறவங்களாம் இருக்கிறனால தான் ஒரு வெற்றிமாறனால் அந்த படத்தை கொடுக்க முடியுது. மற்றவர்கள்லாம் அதை வந்து ஜோக்கர் மாதிரி திரைப்படங்கள், நிறைய ஜெய்பி மாதிரி திரைப்படங்கள், பல படங்களுக்கு வந்து இடதுசாரி தன்மை கொஞ்சம் இருக்குது.
ம்.
வர்க்க பார்வையோடு எப்படி அணுகுவது அப்படிங்கிறதுக்கான திரைப்படங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேறொரு அரசியல் இங்கே எப்பொழுதுமே வந்து வலதுசாரி அரசியல் வந்து, ஏன்னா திரைப்படம் என்பது ஒரு முதலாளியால் எடுக்கப்படுகிறது.
ம்.
ஒரு கோடிக்கணக்கான ரூபா முதலீடு செய்பவர்களால் பெரிய வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் இன்றைக்கி வந்து தேட்டரை வந்து 800 தேட்டர் 1000 தேட்டரை வந்து ஒருவர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லாம் இங்கே இருக்குது.
ஆமா.
அதனால் வந்து இது வந்து ஒரு எளிமையான வழிமுறையாக இல்லை. மக்களுக்கான திரைப்படங்கள் எடுப்பதற்கு இன்னும் வந்து இடதுசாரிகள்லாம் நிறையா பேர் வந்து கலைஞர்களாக மட்டுமல்ல, அது இன்னும் வந்து வெகுஜன சினிமாவை உருவாக்கக்கூடியவர்களாகவும் மாறுகிற பட்சத்தில் இது போன்ற திரைப்படங்கள் நிறைய வரும். ட்ரெண்ட் செட்டிங்காக சில படங்கள் வந்து வெற்றி பெறுகிற போது அதை பின்பற்றி நிறையா திரைப்படங்கள் வரும். அது சினிமாவுடைய வழக்கம்.
சரி, இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் யுகத்துல வந்து இந்த மாதிரி சுதந்திரமா படம் எடுக்கிறது ஒரு கருவியா வந்து ஓடிடி தளங்கள் வந்திருக்கு. பட் ஓடிடிக்குமே சென்சார் போர்டை வந்து ஃபார்ம் பண்றதா சமீபத்துல மத்திய அரசாங்கத்தும் ஒரு குழு அமைச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது சென்சார் போர்டு வந்து ரீசென்சார் பண்ணலாம், ஒளிப்பதிவு திருத்தச் சட்டத்தின் மூலமாக ரீசென்சார் பண்ணலாம், ஏற்கனவே எடுக்கப்பட்ட படங்களையே கூட வெளியிடுவதற்கு நம்ம இதுக்கு பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பராசக்தி மாதிரி படத்தை கூட அம்பாள் என்னைக்கிடா பேசினா முட்டாளேன்னு சொல்கிற வசனத்தை இன்னைக்கு வந்து கட் பண்ணிட்டு கூட வெளியிடலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அதிகாரத்தை வந்து அவங்க வந்து ஊடகத்தை பார்த்து இந்த அரசாங்கங்கள் வந்து பயப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்களை அவங்க கைப்பற்றுறாங்க. வலதுசாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காஷ்மீர் பைல்ஸ் மாதிரி படங்கள், கேரளா ஸ்டோரி மாதிரி படங்களில் மதவாதத்தை தூண்டுவதற்கான படங்களை வந்து அவங்களே எடுக்கிறாங்க. அப்போ அதற்கு நேர் எதிராக இந்த மாதிரி மதச்சார்பற்றவர்கள், முற்போக்கு சக்திகள் வந்து சினிமாவை கைப்பற்றுவது அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக சாத்தியம் இல்லாதனால சிந்திக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பாங்க, கலைஞர்களாக நிறையா பேர் இருப்பாங்க. பட் இதை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் பல பேர் இல்லாமலும் இருக்காங்க. அது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குது நடைமுறையில். அதை தாண்டி எப்படி வந்து கேரளாவில் அரசாங்கமே ஓடிடி நடத்துகிறதோ அது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி நல்ல படங்களை வந்து கொண்டு வருவதற்கு நம்மளாம் முயற்சி செய்யணுங்கிறது ஒரு முக்கியமான கருத்து.
ம். இப்போ பொதுவா வந்து இப்போ வெற்றிமாறன் போன்ற இயக்குனர்கள் வந்து தேசிய விருது வாங்கியிருக்காரு. இப்போ அந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் அவருக்கான இந்த மாதிரி அவர் எடுத்த இந்த மாதிரி தான் படம் எடுப்பாரு, அதுக்கான கெடுபிடிகள் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கா? இயல்பா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கமிட் பண்றதோ, அந்த கதைகளை வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பத்திலேயே இனிமேல் அதுக்கு ஒரு சுணுக்கம் காட்டுற ஏற்பாடு வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தொடர்ந்து இதே பாதையில் அவர் பயணிப்பாரான்னு சொல்ல முடியாது. சினிமாக்காரங்களுக்கு வேறு நெருக்கடி வருகிற போது அவங்க அதை கைவிடவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு மெட்ராஸ் மாதிரி ஒரு படத்தில் வந்து ஒரு தலித்தாக நடிக்கிற போது கார்த்தி வந்து அந்த முத்திரை தன் மீது விழக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக மறுபடியும் போய் கொம்பன் மாதிரி ஒரு படத்தில் மீண்டும் நடிக்க வேண்டிய ஒரு சூழலை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு என்னென்னா, ஏதாவது ஒரு முத்திரைக்குள் விழுந்து விடக்கூடாது, ஏதாவது ஒரு கலர் நம்ம மேலே பூசிடக்கூடாதுங்கிறதுக்காக, நடிகர்கள் தங்கள் வியாபாரம் கிடக்கூடாது என்பதற்காக வேறு வேறு களங்களில் போய் அவங்களே நடிக்கிறாங்க. அப்போ சினிமாக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த படத்தை எடுத்ததுனாலேயே இந்த போக்கிலேயே அவர் பயணிப்பார் என்று நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாது.
ம்.
ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை அவங்க பண்ணிட்டாங்க. இப்போ ஏற்கனவே மறைந்த இயக்குனர் ஜனநாதன் போன்றவர்கள்லாம் கம்யூனிஸ்டாகவே இருந்து பயணித்ததுனால தொடர்ந்து எல்லா படங்களையும் அப்படி எடுத்தாங்க.
ம்.
இவர் அப்படி பயணிப்பார் என்று நம்ம யாரும் சொல்ல முடியாது. அதனால் அவரவருக்கான கதையே அவர் தான் எழுதணும்னு சொல்கிறது மாதிரி நம் புதிய கலைஞர்கள் வந்து இடதுசாரி சார்ந்த கலைஞர்கள் நிறையா பேர் உருவாகணுங்கிறது அதுக்கு சரியான முடிவாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சமூக அக்கறை கொண்ட படங்கள் வரப்போது பல்வேறு விமர்சனங்கள் வருது. இந்து மகாசபா போன்ற சில இயக்கங்கள் அதை தடை பண்ணணுன்ற பகிரங்க அறிவிப்பு அறிக்கிறப்போ, இயக்குனர்களுக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள், அவங்க சார்ந்த அசோசியேஷன்ஸோ, அவங்களோட வாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
வாய்ஸ் கம்மியாலாம் இல்லை, அவங்கெல்லாம் ஊமையாக மாறிடுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பேசவே மாட்டாங்க யாருமே.
ஏன்?
அது அரசின் மீது, மத்திய அரசின் மீது அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும் எப்பவுமே. அதனால் அவர்கள் யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா பாஜகவினுடைய கருப்பு பணம் வந்து பல சினிமாக்களில் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சுற்றிட்டு இருக்குங்கிறதான் உண்மை. அது வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களே நிறையா திரைப்படங்களை வேறு வேறு பினாமிகளின் பெயர்களில் தயாரிப்பதற்கான உள்வேலைகள் நிறையா நடக்குது. அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கிற போது சினிமாக்காரர்கள் வந்து ஆதாயத்தின் பக்கம் தான் நிற்பாங்களே தவிர எந்த முற்போக்கு சிந்தனையின் பக்கம் எப்போவுமே நிற்கிறது கிடையாது.
ம்.
ஏதாவது மோசமான சினிமா என்பது அன்றாட பயணம் போன்றது, நல்ல சினிமா என்பது எப்போதாவது நிகழ்கிற விபத்து போன்றது. விடுதலைலாம் ஒரு விபத்து மாதிரி நடந்திருக்கே தவிர இது மாதிரி திரும்ப இன்னொரு படம் வருமாங்கிறது நம்ம இன்னொரு ஜெய்பீம் வந்து பல வருடம் கழித்து அவரே ரஜினிகாந்த் மாதிரி ஒரு ஆளை வச்சு வேட்டையன் மாதிரி ஒரு படத்தை எடுக்க வச்சு நீர்த்து போக வச்சுக்கிறாங்க.
ம்.
அது மாதிரி என்ன செய்வாங்கன்னா வேறு வேறு களங்களில் அவங்கள கூட்டு போயிடுவாங்களே தவிர தொடர்ந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவதற்கு சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம். ம். சரி, இறுதியான ஒரு கேள்வி. சமீபத்துல திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் திரைப்படங்கள்ல படம் பார்த்துட்டு வரவங்க கிட்ட வந்து கருத்து கேட்டு அதை வெளியிடுறது வந்து படத்தை வந்து படத்தோட வியாபார ரீதியா பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்துது, விமர்சனம் பண்றது பாதிப்பு ஏற்படுத்துன்ற ஒரு கருத்து வந்துச்சு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி வந்து விமர்சனம் என்பது தவிர்க்க முடியாது. இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியில் நம்ம வந்து வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து பேசின கதைகள்லாம் இன்றைக்கி யூடியூப் கதைகளாக மாறிடுச்சு.
ம்.
ஒருத்தனை பற்றி இன்னொருத்தன் புறம் பேசுவது கூட இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவுடைய வைரலாக மாறுற காலத்தில் இருக்கும். படம் நல்லா இருந்துச்சுன்னா நிறையா மீடியாக்கள் பேசுவதன் மூலமாக அந்த படம் பிரபலமாக வாய்ப்பு இருக்கிறது. இப்போ லப்பர் பந்துங்கிற படம் வந்து பெரிய கதாநாயகன் இல்லை, பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லை, சின்ன படம், ஆனால் மக்களால் கொண்டாடப்பட்டுச்சு.
ம். ஆமா.
அதுக்கு இதே சோசியல் மீடியா தான் காரணம். மோசமான படம் எடுத்துகிட்டு எங்கே வெளியில் சொல்லிடுவாங்களோ போய் இந்த படம் நல்லா இல்லைன்னு என்று அச்சப்படுகிறவர்கள் சோசியல் மீடியா பார்த்து பயப்படுறான்.
ம்.
அறிவியலை யாரும் அழிக்க முடியாது. இது அறிவியல் வளர்ச்சி. இந்த வளர்ச்சியே வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளணும் தான் வேண்டுகோள் விடுக்கலாமே தவிர மோசமாக படம் எடுத்துகிட்டு என் படம் மோசமாக இருக்குன்னு வெளியே போய் சொல்லிடாதீங்க என்று சொல்வதில் அச்சப்படுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது.
நிச்சயமா பல்வேறு கருத்துக்களை எங்களுடன் சேர்ந்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.